வசதிகள் கொண்ட Oh my இவங்க நான் வந்து போன வாரம் திருச்சிக்கும் அரியலூர் மாவட்டத்துக்கும் போய் நம்ம மக்களை சந்திக்க போயிருந்தேன் உங்களை தேடி நான் வரேன் ஃபர்ஷூர் நம்ம வந்து இந்த டூர் பிளான் இந்த ஷெட்யூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனி கிழமை சனி கிழமை சனி கிழமை அப்படியே நம்ம ஸ்டார்ட் ஆச்சு அது ஒண்ணு உங்கள் உங்க வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்தவிதமான டிஸ்டர்பன்ஸும் விரந்திர கூடாது முக்கியமா உங்களோட வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளான நாட்கள் நாட்கள் அது மட்டும் இல்ல அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வு கொடுக்கணும் அதனாலதான் இந்த ஓய்வு நாட்களா பார்த்து இப்படி செலக்ட் பண்ணும் சரி இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க இந்த இடத்துல பருமிஷன் இல்ல ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும் அங்க பேச கூடாது இங்க பேச கூடாது நிமிஷம் தான் பேசணும் நிமிஷம் தான் பேசணும் நான் அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ அருணை வச்சுக்க இந்த மாதிரி கண்டிஷன் போடுவீங்க இந்த மாதிரி பவர்

shouldn't get it on.